நல்ல சீரியல் தான். ஆனால் வந்து அப்பப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு அப்புறமா திருப்பி கதை சூடு பிடிக்கும் அப்படிங்கிறது நமக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 1 பார்த்தவங்கலேருந்தே தெரியும். அதே மாதிரி தான் இப்போ சீசன் 2லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கதைக்குள்ளார போனதுக்கு பிறகு இப்போ ஒவ்வொரு கேரக்டருக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வச்சு கதையை இப்போ கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா மல்டிபிள் கதைக்களங்கள் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை காமிக்கிறதுக்கு உதவி ஆகிடுது. இன்றைக்கி எபிசோடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குமரவேல் கிட்டக்க அரசு என்ன கேட்குறாங்கன்னா எனக்கு தனியாக ட்ரெஸ் வாங்கி தரணுங்கிறாங்க. எனக்கு ட்ரெஸ்ஸே இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்க அவர் அதெல்லாம் முடியாதுன்னு கிளம்பும்போது வீட்டு கதை அவங்க ரூம் கதவு வாசல் கிட்டக்க முத்துவேல் நின்றுட்டு அவர் குமரவேலை தனியாக கூட்டு போயிட்டு அந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்கள பழி வாங்கினது ஓகே, அதுக்கப்புறம் கொடுமைப்படுத்துகிற வேலைலாம் வச்சுக்கூடாது, ஒழுங்காக அவளுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணுங்கும் போதே அரசி கீழே வந்துட்டு எனக்கு ட்ரெஸ் வேணுங்கிறாங்க. டேய் கூட்டு போய் வாங்கி கொடுறா அப்படின்னா நானும் கூட்டு போய் வாங்கிட்டுறேன்ட்டு அறிவார். என்ன அவர் திடீர்னு மனசு மாறிட்டாரு அப்படின்னு சக்திவேல் பேசும்பொழுது, இல்லைப்பா நம்மளோட பிளான் அவளை டார்ச்சர் பண்ணி அவங்க குடும்பத்தை அழ வைக்கிறது தான், ஆனால் வந்து இந்த ராஜி என்கிட்ட வந்து பேசினா அவளை டார்ச்சர் பண்ணுவாங்கன்ட்டு அதை போய் எப்படியும் பெரிய பாட்டை பேசியிருப்பா போல, அதனால தான் அவர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னா, ஓ அவங்கவுங்க குடும்ப விவகாரம் வந்தால் ஆள் அப்படியே பல்ட்டி அடிச்சிடுறாங்களா, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அதெல்லாம் இல்லை பழி வாங்கியே தீர்றோம் அப்படின்னு சக்திவேல் முடிவு பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் எப்படியாச்சும் சரவணன் மனசில் திருப்பி இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொய்களெல்லாம் மறைச்சி வச்சுட்டு இப்போ தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருக்கேன், கடலை சட்னி அரைச்சி வச்சிருக்கேன், அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு 8 இட்லி சாப்பிட்டு அவரை 10 இட்லி சாப்பிட வச்சு அவர் நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க வளர்ற குழந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பிட வச்சுட்டு இருக்காங்க. சாப்பிட வச்சு எப்படியாச்சும் அவருடைய மனசில் இடம் பிடிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் என்ன ஆகுது அப்படின்னா வந்து பாண்டியனை ரோட்டில் முத்துவேலும் சக்திவேலும் பார்க்குறாங்க. அப்போ தான் கரெக்டாக சக்திவேல் முத்துவேல் கிட்டக்க ஒருவேளை ராஜி உங்கள்கிட்ட பேசினாலான்னு கேட்கும் பொழுது அவர் பாண்டியனை பார்த்து, இந்த பார் ஆம்பளைங்க கூட இருக்க பிரச்சனை ஆம்பளைங்குள்ள இருக்கணும், பொண்ணை கொடுமைப்படுத்துகிற வேலை வச்சுக்கூடாது, என் பொண்ணை நான் தலைமொழிகிட்டேன் தான், ஆனால் அவளுக்கு ஒன்றா நான் சும்மா இருக்க மாட்டேங்கிறார். என்னங்க அது அப்படிங்கும் போது நாங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணல அப்படின்னு வந்து பாண்டியன் சொல்லிட்டு இருக்கார். சொல்லிட்டு அவர் கிளம்பி போக இப்போ சக்திவேலுக்கு புரிஞ்சிருச்சு. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தனியாக கால் பண்ணி டக்குன்ட்டு, இந்த பார் இருக்க பிரச்சனையெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ இப்போ வந்து எப்படியாச்சும் அவளை டார்ச்சர் பண்ணுறதுல அந்த குடும்பமே அழணும், ரெண்டு குடும்பமும் அழணும், அது மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு வந்து சக்திவேல் இப்போ குமாரவேல்கிட்ட சொல்ல, குமார் வந்து இப்போ ட்ரெஸ் கடைக்கு கூட்டு போயிட்டு ட்ரெஸ் கடையில் உள்ளெல்லாம் வர சொல்கிறாங்க அரசி, அங்கே பாதியில் விட்டுட்டு வந்துடலாம் ட்ரெஸ்ஸுக்கு பில் கட்டாமல் அப்படின்னு பார்க்குறாரு. அதை வச்சு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா திருப்பி குமாருக்கு தான் ஆப்பா முடிய போகுதுங்கிறத பற்றி உங்க கருத்து என்ன?